வேலூர் மாவட்டம் குடியாத்தம் கோபாலபுரத்தை சார்ந்த வினோத்குமார் யோகலட்சுமி தம்பதிகள் திருமணமாகி ஏழு ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய நம்பிக்கையோட தேடி வந்து மொத அமாவாசை கும்பப்படையில் பிரசாதம் சாப்பிட்டு இரண்டாவது அமாவாசை சாப்பிட்டு அதே மாதமே கருவை தக்க வச்சு அழகான ஆண் குழந்தையை ஈன்றெடுத்து நம்ம ஆலயத்துக்கு ஆணி பௌர்ணமி வளகாப்பு அம்மனுக்கு வளைகாப்பு நடந்துகிட்டு இருக்கு. இந்த நன்னாளா நின்று அம்மனுக்கு வேண்டுதல் கடனை செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியா நின்னுட்டு இருக்காங்க. இந்த சேலத்து மகமாய் எப்படி பேரும்புகழுமாக இருக்காங்களோ அதே போல இந்த குழந்தையும் அங்கத்துல கழுகுனி இல்லாம இந்த சேலத்து மகமாய் வளர்த்து கல்வியில சிறந்து விளங்கி அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரை சேர்த்துன்னு நான் வேண்டிக்கிறேன். ஏழு ஆண்டு காலம் இவங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு அறுபதே நாள்ல கருவை தக்க வச்சு இந்த சேலத்து மகமாய் அதிசயத்தை நிகழ்த்தி இருக்காங்க. நித்த நித்தம் ஆயிரக்கணக்கான பேர் அம்மாக்கு வேண்டுதல் கடன் செலுத்துறதும் வளைகாப்பு நடத்திக்கிறதும் உங்க முன்னாடி சாட்சியா நிக்கிறது நீங்க கண்கூடாக பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க. நம்பிக்கையோட வந்த அத்துணை பேருக்கும் இந்த சேலத்து மகமாய் உடனுக்குடனாகவே முன்ஜன்ம பிணிகளை வேறறுத்து குழந்தை பேரை அள்ளி அள்ளி கொடுத்துட்டு இருக்காங்க. ஓம் சக்தி பராசக்தி.